கலாஓயா பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிய யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தில் பயணித்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் காணாமல் போன நிலையில் இன்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் பயணித்த பேருந்து அனுராதபுரம் புத்தளம் வீதியில் கலாஓயா பகுதியில் வெள்ளத்தில் சிக்கியது. அதன்போது பேருந்தினில் 70 பேர் வரையில் பயணித்ததாக தெரிவிக்கப்பட்டது. முதற்கட்டமாக பேருந்தில் சிக்கியவர்கள் அருகிலிருந்த கடையொன்றின் கூரை மீது ஏற்றி பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டு பின்னர் கடற்படையினரின் உதவியுடன் அவர்கள் படகுகளில் ஏற்றப்பட்டு கடுமையான போராட்டத்தின் மத்தியில் மீட்கப்பட்டனர். இந்நிலையில் குறித்த பேருந்தில் பயணித்த இளைஞர் ஒருவர் காணாமற் போயுள்ளதாக உறவினர்கள் நொச்சியாகம காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் வங்கியொன்றில் கடமையாற்றும் 36 வயதுடைய தணிகாசலம் பத்மநிகேதன் என்ற இளைஞனே காணாமற் போயிருந்தார். பேருந்தின் மேற்கூரையில் அமர்ந்திருப்பவர்கள் தொடர்பில் வெளியான காணொலி ஒன்றில் குறித்த இளைஞர் காணப்படுகின்றார். அதேவேளை கடையின் கூரையில் இருந்த வேளை கூரையின் ஒரு பகுதி உடைந்து விழுந்ததாகவும் அதன்போது சிலர் வெள்ளத்தில் விழுந்த நிலையில் அங்கிருந்தவர்கள் அவர்களை மீட்டிருந்தனர் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன்போதே அவர் காணாமற் போயிருந்தார். இந்நிலையில் காணாமற் போன இளைஞன் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் வவுனியா வடக்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் தணிகாசலத்தின் மகன் என்பது குறிப்பிடத்தக்கது.